கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவத்தை குறித்து இப்போ தினம் தினம் ஒரு வீடியோ வெளிவந்துட்டு தான் இருக்கு அந்த வகையில சீரியல் ஆக்டர் அசீமும் தாவிக்க தலைவர் விஜய் அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிற விதமா ஒரு வீடியோவா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டு இருக்காரு அதுல பேசும்பொழுது ஆளும் கட்சியை குறை சொல்ற நீங்க கரூர் மக்களுக்கு என்ன செஞ்சிட்டீங்கன்னு விஜய கேள்வியும் கேட்டிருக்காரு எல்லாருக்கும் வணக்கம் தான் உங்க அசீம் பேசுறேன் இந்த காணொளி பதிவு எதுக்குன்னா கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கரூர்ல தாவைக்கா மாநாட்டுல நாற்பத்தி ஒரு அப்பாவி உயிர்கள் இறந்து போயிருக்காங்க இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த கூட்டம் எல்லாம் யாரை பார்க்க வந்த கூட்டம் இறந்த மக்கள் எல்லாம் யாரு பேச்சை கேட்கறதுக்காக வந்தாங்கன்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாக்கு தெரியும் டைரக்டா பாயிண்ட் போறேன் திரு விஜய் அவர்கள் உங்களை பார்க்க வந்த கூட்டம் அந்த கூட்டத்துல அத்தனை பேர் நெரிசல்ல மூச்சு முட்டி இருந்ததை நீங்களே அன்னைக்கு பேசும்போது அந்த வாகனத்துல நீங்க பேசணும் நீங்களே எல்லாத்தையும் பாத்தீங்க பார்த்து என்ன பண்ணீங்க ஒன்னும் பண்ணல கரூர்ல இருந்து நீங்க உங்க தனி விமானத்தை பிடிப்பதற்காக திருச்சிக்கு போனீங்க இல்லையா போற வழியில் உங்களுக்கு ஃபோன் கால் வராம இருந்துச்சு கண்டிப்பா அப்டேட் பண்ணிருப்பாங்களே அப்ப நினைங்களா ஒன்னும் நிக்கல அது மட்டும் இல்லாம திருச்சியில நீங்க இறங்கி உங்க விமானத்தை பிடிக்கிறதுக்கா போயிட்டு இருக்கமோ ஒரு நிருபர்கள் கேக்குறாங்க சார் முப்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கேன் சார் நீங்க என்ன சார் பாக்காம போறீங்கன்னு உங்க காதல வாங்கியும் வாங்காத மாதிரி புறமுதுக்கு காட்டி ஓடுனீங்க நீங்களாம் என்ன சார் தலைவர் ஆனா தலைவரை விடுங்க என்னங்க மனுஷன் உங்களை திரையில பார்த்து கைத்தட்ட வந்தா நான் வந்தான் உங்க பேச்சு இல்லையா அங்க சின்ன குழந்தை வந்துச்சுங்க பச்சில குழந்தை வந்துச்சு அந்த குழந்தை உங்க ஓட்டு போடுறதுக்காக வந்துச்சா வயது முதிர்ந்தவர்கள் வந்தாங்க கர்ப்பிணி பெண் வந்தாங்க வாய் பேச முடியாத பெண் வந்துச்சு அழுக்குறளுங்க ஒரு சின்ன பச்சை குழந்தை மிதிப்பட்டு அந்த ஸ்டாம்ப் கழுத்து எலும்பு உடஞ்சி செத்து கேக்குற எங்களுக்கு பதிக்கிறீங்க நெஞ்சு ஆனா உங்களுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தி கவலை இல்ல ஸ்ட்ரைட்டா சென்னை வந்துட்டீங்க சரிங்க இது நடந்தது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் சனிக்கிழமை அக்டோபர் ஒன்னு புதன்கிழமை இடையில நாலு நாள் இருக்கு இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு நீங்க சொல்றீங்களா என்னோட ரசிகர்கள் வாரியர்ஸ் ஒரு சின்ன திருத்தம் ரசிகர்கள் மட்டும் இல்ல தலைவரா சொல்ல போடுற நீங்களும் வாரியர்ஸ் தான் ஆனா மேடைக்கு மேல திமுக என்னடமோ சொல்றீங்களா இந்த ஆட்சியை பத்தி குறையா நீ எந்த ஆட்சி பத்தி குறை சொல்றீங்களோ அந்த ஆட்சி மூலியமா இன்னைக்கு அரியணையில் இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அன்னைக்கு சனிக்கிழம ஆயிட்டு திருச்சியில போயிட்டு உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிச்சாங்க அப்ப கூட வந்து அங்க நிறுவனங்கள் கேக்குறாங்க சார் இது விஜயால விஜயாலதான் நினைச்சிருங்க விஜய் அரஸ்ட் பண்ணுவீங்களா அப்ப கூட சி எம் சொன்னாரு இத நான் அரசியலா பார்க்கல என்னுடைய தமிழ் மக்கள் இறந்திருக்காங்க அதை பார்க்க தான் நான் வந்திருக்கேன் எனக்கு அவங்க உயிர் தான் முக்கியம்னு அதே தான் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொன்னாங்க நிருபல்கள் கேட்கும் நான் அது அரசியலா நாங்க பாக்கல நாங்க எங்களோட மக்கள் இறந்ததுக்காக நாங்க வந்து நிக்கிறோம் அப்போ நீங்க குறை சொன்ன அந்த ஆட்சி இப்ப நடந்துட்டு இருக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா அந்த ஆட்சியில நிக்கிறவங்க தான் மக்களோட நின்னாங்க ஆனா நீங்க மக்களோட எல்லாம் நிக்கவே இல்லை வெறும் இருபத்தி பேர் கூடுன அந்த கூட்டத்துல நாப்பத்தி ஒரு உயிர்கள் இறந்திருக்காங்க அதுக்கே உங்களால நின்று அதை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாத நீங்க நாளைக்கு நீங்க பகல் காண்றீங்க இல்லையா நான் சிஎம் ஆயினு ஒருவேளை உங்க பகல் கனவு படி நீங்க கனவுல கூட சிஎம் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன் இந்த எட்டுல இருந்து பத்து கோடி மக்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க அவன் இன்னும் பண்ண எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க அசீம் பேசுறேன் இந்த காணொளி பதிவு எதுக்குன்னா கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கரூர்ல தாவைக்கா மாநாட்டில் நாற்பத்தி ஒரு அப்பாவி உயிர்கள் இறந்து போயிருக்காங்க இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த கூட்டம் எல்லாம் பார்க்க வந்த கூட்டம் இறந்த மக்கள்லாம் யாரு பேச்சை கேக்கிறக்கா வந்தாங்கன்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவுக்கு தெரியும் டைரக்டா பாயிண்ட் போறாரு திரு விஜய் அவர்கள் உங்களை பார்த்த அந்த கூட்டம் அந்த கூட்டத்துல அத்தனை பேர் நெரிசல்ல மூச்சு முட்டி நீங்களே அன்னைக்கு பேசும்போது அந்த வாகனத்துல நீங்க பேசணும் நீங்களே எல்லாத்தையும் பாத்தீங்க பார்த்து என்ன பண்ணீங்க ஒன்னும் பண்ணல கரூர்ல இருந்து நீங்க உங்க தனி விமானத்தை பிடிப்பதற்காக திருச்சிக்கு போனீங்க இல்லையா போற வழியில் உங்களுக்கு ஃபோன் கால் வராமையா இருந்துச்சு கண்டிப்பா அப்டேட் பண்ணிருப்பாங்களே அப்படி நினைங்களா ஒன்னும் நிக்கல அது மட்டும் இல்லாம திருச்சியில நீங்க இறங்கி உங்க விமானத்தை பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கும் ஒரு நிருபர்கள் கேக்குறாங்க சார் முப்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கேன் சார் நீங்க என்ன சார் பார்க்காம போறீங்கன்னு உங்க காதுல வாங்கியும் வாங்காத மாதிரி புறமுதல் காட்டி ஓடுனீங்க நீங்க எல்லாம் என்ன சார் தலைவர் ஆனா தலைவர் விடுங்க என்னங்க மனுஷன் உங்களை திரையில பார்த்து கைத்தட்ட வந்தா வந்தான் உங்க பேச்சு இல்லையா அங்க சின்ன குழந்தை வந்துச்சுங்க பச்சில குழந்தை வந்துச்சு அந்த குழந்தை உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக வந்துச்சா வயது முடிந்தவர்கள் வந்தாங்க கர்ப்பிணி பெண் வந்தாங்க வாய் பேச முடியாத பெண் வந்துச்சு அழுப்புறல் ஒரு சின்ன பச்சை குழந்தை மிதிப்பட்டு அந்த ஸ்டாம்ப் கழுத்து எலும்பு உடஞ்சி செத்து இருக்காங்க கேக்குற எங்களுக்கு பதிக்குதுங்க நெஞ்சு ஆனா உங்களுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தி கவலை இல்ல ஸ்ட்ரைட்டா சென்னை வந்துட்டீங்க சரிங்க இது நடந்தது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை இன்னும் என்ன கிழமை அக்டோபர் ஒன்று புதன்கிழமை இடையில நாலு நாள் இருக்கு இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு நாலு நாளா நீங்க சொல்றீங்களே என்னோட ரசிகர்கள் வர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு சின்ன திருத்தம் ரசிகர்கள் மட்டும் வர்ச்சுவல் வாரியர்ஸ் இல்ல தலைவரா சொல்லப்படுற நீங்களும் வர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் ஆனா மேடைக்கு மேல திமுக அது பண்ணுச்சு இது பண்ணுச்சு என்னென்னமோ சொல்றீங்களே இந்த ஆட்சி பத்தி குறையா நீ எந்த ஆட்சி பத்தி குறை சொல்றீங்களோ அந்த ஆட்சி மூலியமா இன்னைக்கு அரியணையில் இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அன்னைக்கு சனிக்கல் மன்னிட்டு திருச்சியில போயிட்டு உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிச்சாங்க அப்ப கூட வந்து அங்க நிறுவனங்கள் கேக்குறாங்க சரி இது விஜயாலதான் நான் நீங்க விஜய் அரெஸ்ட் பண்ணுவீங்களா அப்ப கூட சி எம் சொன்னாரு இதை நான் அரசியலா பாக்கல என்னுடைய தமிழ் மக்கள் இறந்திருக்காங்க அதை பார்க்க தான் நான் வந்திருக்கேன் எனக்கு அவங்க உயிர் தான் முக்கியம்னு தான் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொன்னாங்க நிருபல்கள் கேட்கும் நான் அது அரசியலா நாங்க பார்க்கல நாங்க எங்களோட மக்கள் இறந்ததுக்காக நாங்க வந்து நிக்கிறோம் அப்போ நீங்க குறை சொன்ன அந்த ஆட்சி இப்ப நடந்துட்டு இருக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா அந்த ஆட்சியில நிக்கிறவங்க தான் மக்களோட நின்னாங்க ஆனா நீங்க மக்களோட எல்லாம் நிக்கவே இல்லை வெறும் இருபத்தி பேர் கூடுன அந்த கூட்டத்துல நாப்பத்தி ஒரு உயிர்கள் இறந்திருக்காங்க அதுக்கே உங்களால நின்று அதை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாத நீங்க நாளைக்கு நீங்க பகல் காண்றீங்க இல்லையா நான் சிஎம் ஆயினு ஒருவேளை உங்க பகல் கனவுப்படி படி நீங்க கனவுல கூட சிஎம் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன் இந்த எட்டுல இருந்து பத்து கோடி மக்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க ஒண்ணு பண்ண இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க நடிகரும் சத்யராஜ் அவர்களின் மகனும் ஆன சிபி சத்யராஜ் இப்போ விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகவதி திரைப்படத்துல வரக்கூடிய ஒரு டைலாக வச்சிருக்காரு நீங்க என்ன பண்ணாலும் உங்களால என்னுடைய இமேஜ கூட ஒன்னும் பண்ண முடியாதுன்னு விஜய் பேசக்கூடிய அந்த வசனத்தை இப்போ அவருடைய ஸ்டோரியில அவர் பதிவிட்டிருக்காரு